ரஜபு மாதம் வந்ததுமே கரங்கள் உயர்த்தினோம். பின் ஷாபானும் துவங்கிவிட இறைவன் அருளினான், இறைவன் அருளினான். ரஜபு மாதம் வந்ததுமே கரங்கள் உயர்த்தினோம். பின் ஷாபானும் துவங்கிவிட இறைவன் அருளினான், இறைவன் அருளினான். ரஹமத்தான மாதமன்று அருகில் வருகுது, அது ரையான் என்றும் சுவனம் தன்னை சுமந்து வருகுது, சுமந்து வருகுது. ரஜபு மாதம் வந்ததுமே கரங்கள் உயர்த்தினோம். பின் ஷாபானும் துவங்கிவிட இறைவன் அருளினான், இறைவன் அருளினான். ஆலம் படைத்தாளும் ரப்பின் ஆணை அல்லவா, ஆகிரத்தும் அரவணைத்து காக்கும் அல்லவா. ஆலம் படைத்தாளும் ரப்பின் ஆணை அல்லவா, ஆகிரத்தும் அரவணைத்து காக்கும் அல்லவா. வீழ்த்திருந்து பசித்திருந்து சிகிரு செய்வது, தனித்தவனை தம் அருகே ஈர்க்கச் செய்வது. காலங்களை வகுத்தவனே காட்சியும் தருவான், வாய்ப்புகளை சுமந்துதானே நோன்பினை தந்தான், நோன்பினை தந்தான். ரஜபு மாதம் வந்ததுமே கரங்கள் உயர்த்தினோம். பின் ஷாபானும் துவங்கிவிட இறைவன் அருளினான், இறைவன் அருளினான். முன்னர் வந்த மாந்தர்களும் நோற்றிருந்தாரே, உம்மத்தான நம்மவர்க்கும் இது கடனாச்சே. முன்னர் வந்த மாந்தர்களும் நோற்றிருந்தாரே, உம்மத்தான நம்மவர்க்கும் இது கடனாச்சே. வேதம் வரை தந்தது இந்த மாதம் அல்லவா, சாந்த நபி காட்டி சென்ற பாதை அல்லவா. பாவங்களை சுட்டரிக்கும் மாதம் அல்லவா, அகம்பாவங்களும் அகமியத்தால் சாகும் அல்லவா, சாகும் அல்லவா. ரஜபு மாதம் வந்ததுமே கரங்கள் உயர்த்தினோம். பின் ஷாபானும் துவங்கிவிட இறைவன் இசைந்தான், இறைவன் இசைந்தான். லைலத்துல் பராத் நாளில் நின்று வணங்கினோம், முன்னம் சென்ற உறவுகளை நினைந்து உருகினோம். லைலத்துல் பராத் நாளில் நின்று வணங்கினோம், முன்னம் சென்ற உறவுகளை நினைந்து இஸ்திக்பார் செய்து எங்கள் இதயம் கழுவினோம். இனிய நபிகள் பொருட்டினாலே கரங்கள் ஏந்தினோம். ரஜபு மாதம் வந்ததுமே கரங்கள் உயர்த்தினோம். பின் ஷாபானும் துவங்கிவிட இறைவன் அருளினான், இறைவன் அருளினான். ரஹமத்தான மாதம் ஒன்று அருகில் வருகிறது, அது ரையான் எனும் சுவனம் தன்னை சுமந்து வருகிறது, சுமந்து வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.